தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ச பலாத் ஆக்ருஷ்ய மோகாய மகாமயா பிரேச்சதி துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மசேஷு ஜந்தோகோ ஸ்வஸ்தாய் ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரி துக்க பயகாரணி காத்துதன்யா சர்வோபகார கரணாய சதாத்திர சித்தா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபிஷ்டாம் துவாம் ஆசிரிதானாம் ந விபன்னராணாம் துவாம் ஆசிரிதா ஹயா ஸ்ரேதாம் பிரயாந்தி சர்வாபதா பிரசமனம் திரைலோகே சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம்: ரிஷப ராசியில குரு செவ்வாய் சேர்க்கை. சந்திரன் தன் பயணத்தை மிதுன ராசியிலிருந்து ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி துவக்கிறாரு. கடக ராசியில சூரியன் இருக்காரு. இந்த கடக ராசியில சூரியன் வர்றது வந்து ஆக ஆடி மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் ஜூலை பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதிக்கு மேலே. அதுக்கப்புறமா சிம்ம ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை. கன்னி ராசியில கேது இருக்காரு. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்: ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால ஆவணி மாத பிறப்பு, ஆவணி மாதம் மாத பிறப்பு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு புதன் வக்ரகதியில சிம்ம ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சஸ்தானத்தை அடைகிறார். ஆனால் இந்த நீச்சஸ்தானத்தில் கேதுவோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் குருவின் பார்வையில் இருக்காரு. குருவின் பார்வையில், குருவின் ஐந்தாம் பார்வையில் சுக்கிரன் வர்றதுனால சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகிறார். அதே சமயம் இந்த மாதத்தில் செவ்வாய் இரு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது நல்ல விசேஷமான நாட்கள். ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டாம் பெருக்கு. ஆகஸ்ட் ஐந்து ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் ஏழு ஆடிப்பூரம், ஆண்டாளுக்கு விசேஷமான நாள். ஆகஸ்ட் எட்டு நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் ஒன்பது கருட பஞ்சமி. ஆகஸ்ட் பதினாறு வரலட்சுமி விரதம். ஆகஸ்ட் பதினெட்டு நடராஜர் அபிஷேகம். ஆகஸ்ட் பத்தொம்போது பௌர்ணமி, ஆவணி அவிட்டம், யஜுர் உபாகர்மா. ஆகஸ்ட் இருபது காயத்ரி ஜபம். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு மகா சங்கடகர சதுர்த்தி. ஆகஸ்ட் இருபத்தி ஆறு கோகுலாஷ்டமி. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த ஆகஸ்ட் பிறந்தெடுத்துனா அம்பாள் தன் தான் வர்றது மட்டும் இல்லாமல் ஆடி வர ஆடிப்பெருக்கு வரும்போதே எல்லா பண்டிகைகளையும் அழைத்து கொண்டு வருவாள்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட விசேஷமான மாதம் இந்த ஆடி மாதமும் ஆவணி மாதமும். இந்த மாதங்களில் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது வந்து ஆடி மாதம் பாதி, ஆவணி மாதம் பாதி, முதல் பாதி. இந்த இரண்டு மாதங்களிலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு என்னென்ன பலன்கள் பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள், நல்ல வளர்ச்சி இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வாருங்கள் பார்ப்போம். மேஷராசி. அன்பார்ந்த மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பெரிய பெரிய நல்ல மாற்றங்கள். ஏன்னா உங்கள் ராசிநாதன் குரு செவ்வாயோட குருவோட இணைஞ்சிருக்கார். குரு செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் கண்டிப்புடன் செயல்பட்டாலும் அவர்களுடைய வளர்ச்சிக்கான பாதையை மாற்றி அமைத்து கொடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். மொத்தத்தில் உங்கள் குடும்பத்திலையும் சரி, வெளி வட்டாரத்திலையும் சரி உங்களுக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்பவர்களுக்கு மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கு சார்ந்த வெற்றிகள் கிடைக்கும். இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான அனுகூலமான நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் காரிய வெற்றி அடையிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அது என்ன இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதி என்னைக்கு பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி காலை பதினோரு மணி வரை. இந்த நாட்கள் உங்களுக்கு காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக கடன் உதவிகள் கிடைப்பதற்கும் உங்களுடைய வியாபாரத்தை மேம்படுத்துவதற்கும் உண்டான முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. படிக்கிற குழந்தைகளுக்கு அமோகமான வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி காலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த சந்திராஷ்டம நாட்களில் சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது குருவின் குருவின் பார்வையில் இருக்காரு. செவ்வாய் வந்து ஆகஸ்ட் இருபத்தாறு தான் பயிற்சி ஆகிறாரு. குரு செவ்வாய் நேர் சேர்ந்து குருமங்கள யோகம் ஏற்பட்டு செவ்வாய் சந்திரனை பார்க்க போகிறாங்க. ஸோ அதனால் சந்திரமங்கள யோகமும் கஜகேசரி யோகமும் சேர்ந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த சந்திராஷ்டம நாட்களில் பண வரவு அபரிமிதமாக இருக்கும். ஆனால் தேவையில்லாத எதிரிகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது கடந்த கால எதிரிகளை நேருக்கு நேராக பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதும் ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி வரை குரு செவ்வாய் ஆகிய கிரகங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்துவார்கள். சூரியன் நான்காம் இடத்துல இருக்காரு. அதனால உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு, வயிற்று உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல் பதினைந்து நாட்கள் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகும் பொழுது வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். வியாபார உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா புதன் இந்த மாதம் வக்கரகதி அடைந்து பின்னோக்கி நகர்ந்து நாலாம் இடத்துக்கு வர்றதுனால தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு மாதம் முற்பகுதியில் புதன் பயிற்சியாகிற இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு வக்கரகதியில் வரும்பொழுது தொழில் மாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு, வருமானம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த மாதம் புதன் நான்காம் இடத்திற்கு வரக்கூடிய வகை இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே தொழில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய இடங்களில் முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு சந்தோஷமான அனுபவங்கள், பண வரவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கு. குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். குழந்தைகளிடம் கண்டிப்புடன் செயல்படுவீர்கள். குழந்தைகளின் பிடிவாத குணத்தை சற்று சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் எந்த பாதிப்பும் இல்லை. இளம் வயது பிராயத்தினருக்கு திருமண யோகம் கைகூடுவதற்குண்டான சூழ்நிலைகளும் சாதகமாக இருக்கு. அதே சமயம் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு தசமஸ்தானத்துக்கு சூரியனின் பார்வை இருக்கிறதுனால இந்த மாதம் முற்பகுதியில் உங்களுக்கு அரசாங்க வேலையோ அல்லது அரசு சார்ந்த தொழில் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அரசனுடைய தொழில் ரீதியான உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய நீண்ட நாள் வேலையின்மை நிக நில் நிலவிட்டிருந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுவதில் இருந்த தொய்வுகள்லாம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, சுக்கிரன் இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசிக்கு பயிற்சியாகி நீச்சஸ்தானத்தை அடைகிறார். இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் வியாபாரத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினா படுத்தாவிட்டாலும் ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் மரியாதை பெற்று தரக்கூடிய வகையில் இருக்காரு. ஆனால் அந்த நீச்சஸ்தானத்துக்கு போகும்பொழுது குருவின் பார்வையில் வர்றதுனால நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினாலையும், அதே சமயம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாயின் பார்வையில் வர்றதுனால அது அது மேலும் பலத்தை கொடுக்கறதுனால உங்களுக்கு கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் எழுச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. அரசாங்கத்துக்கு உங்களுடைய உதவியும் அரசாங்கத்திடமிருந்து உங்களுக்கு உதவிகளும் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இந்த ராசியில பிறந்தவாளுக்கு இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல பெரிய பண வரவும் சொத்து சேர்க்கையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். இந்த பரிகாரம் இந்த ஒரு மாதத்துக்கு பண்ணக்கூடாதுங்க. இந்த வருஷம் ஃபுல்லாக இந்த ஆகஸ்ட்லேருந்து அடுத்த ஆகஸ்ட் வரைக்கும் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசிக்கு உண்டான வேங்கை அல்லது சந்தன மரம், வேங்கை மரம் அல்லது சந்தன மரம், இதை ரெண்டில் ஏதாவது ஒரு மரத்தை உங்கள் வீட்டில் இடம் இருந்தால் அதை வாங்கி அதில் அந்த செடியை வந்து அந்த கண்ணை வந்து வீட்டில் வாங்கி நட்டு அதை வளர்த்துட்டு வரணும், பாதுகாத்துட்டு வரணும். சந்தன மரத்தை யாராலையும் வெட்டக்கூடாது, அரசாங்க அனுமதி இல்லாமல். அதனால் அது வளர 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 உங்களுக்கு அது it that is an investment. வேங்கை மரமாக இருந்ததுன்னா அது ஓரளவுக்கு வளர்ந்ததுன்னா உங்கள் குடும்பத்துக்கு அது மரப்பலகைகள் செய்வது மட்டுமல்லாமல் அதை அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் பொழுது உங்களுடைய கர்மாவை நீங்கள் விளக்குவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். இந்த ஆடி மாசத்துல மரங்களையும் செடிகளையும் பாதுகாப்பது அனைவரின் கடமையாக இருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் வேங்கை மரத்தை வாங்கி யாருக்காவது தானம் கொடுக்கலாம், சந்தன மரத்தை வாங்கி யாருக்காவது விவசாயிக்கு நீங்கள் உதவி செய்யலாம். இதை செய்வதன் மூலமாக அந்த விவசாயியின் குடும்பமும் வாழும். உங்களுடைய அந்த விவசாயியின் சந்தோஷத்தின் காரணமாக உங்கள் குடும்ப கர்மாவும் உங்களை விட்டு அகலும். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம். இதை இந்த பன்னெண்டு மாசமும் அதை பாதுகாக்கணும். அந்த செடி கொடிகளை பாதுகாக்க வேண்டியது அடுத்த பன்னெண்டு மாசத்துக்கு நீங்க கடமையா செஞ்சுட்டு வரணும். உங்கள் ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை இந்த மாசம் மட்டும் என்ன ஸ்பெஷல்னா எல்லாமே வந்து மரம் செடி கொடிகளாக சொல்லியிருப்பேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து மரம் செடி கொடிகள் இருந்தால் மட்டுமே தான் நம்ம நிலையாக உயிர் வாழ முடியும், நம்மளுடைய சந்ததிகள் உயிர் வாழ முடியுங்கிற நிலைமை. ஏன்னா நிறைய இடத்துல இந்த என்விரான்மெண்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், என்விரான்மெண்டல் கெடுதல்கள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. அதுக்காக தான் இந்த பரிகாரமே. இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்படும். அதே சமயம் உலக சுகாதாரமும் மேம்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கும் உங்கள் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து வாஸ்துவை பற்றியும் வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வாஸ்து பற்றிய பரிகாரங்களையும் உங்களுக்கு அறிந்து கொள்வதற்கு, உங்களுடைய தனிப்பட்ட இடங்களுக்கு உண்டான வாஸ்து பரிகாரத்தை அறிந்து கொள்வதற்கும் அடியனை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். உங்கள் அனைவருக்கும் இந்த மாதம், இந்த ஆடி மாதத்தில், ஆவணி மாதத்தில், ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான பலன்கள் நற்பலன்களை ஏற்படுத்த வேண்டும், நல்ல சந்தோஷமான அனுபவங்களை தர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.